நண்பர்களே, நான் ஸ்டாண்டு நொறுங்கி போச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதனால் என்னை நாகர்கோயிலுக்கு ஸ்டாண்ட் வாங்கலாங்கிற ஐடியாவில் போயிருந்தேன். போயிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க செப்பரேட் பார்ட்டு க கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அதுவும் கிடச்சிது. கொஞ்சம் இன்னும் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னெல்லாம் பார்க்கலாம் சரியா? இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கும் மைக்கும். ம் இதான் பார்த்தீங்கன்னா மைக் மைக் இனிமேல் இந்த மைக்கில் தான் பேசி போட போகிறேன். இனிமேல் இந்த மைக்கில் தான் பேசி போட போகிறேன் சரியா? இங்க பாருங்க, இப்படி மாட்டணும். நான் இனி இந்த மைக்கில் தான் இனி பேசி போட போகிறேன். மைக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ புதுசாக மைக் வாங்கியாச்சு. இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு. ம் பாருங்க, இப்படி வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்டாண்டாகவும் ஃபிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இப்படி ஸ்டாண்டாகவும் மாட்டிக்கிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாண்டும் ஆச்சு. ம் எப்படி இருக்கு? ஓகேவா? அடுத்தால ரிங் லைட். ரிங் லைட் நம்ம கிச்சன் சைடு கொஞ்சம் இருட்டடைஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்துடுங்க. அதனால் எப்போவுமே ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது கேமராவில், செல்லில். அதுக்குன்னே தனியாக ஒரு ரிங் லைட்டும் வாங்கிட்டோம், கொஞ்சம் பிரைட்டாக வீடியோ எடுப்போம் அப்படின்னு. பார்த்தீங்களா, எல்லா பார்ட்டும் தனித்தனியாக வந்துட்டு. ஸ்பேர் பார்ட்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, கிடச்சிது. அது தனியாக வாங்கியிருக்கோம். பாருங்க, இது ஆல்ரெடி நொறுங்கி இருந்தில்ல ஸ்டாண்டு, அதில் மாட்டுறதுக்கு. அப்புறமா இது புதுசாக வாங்கின ரிங் லைட். அதுலேயுமே ஃபோன் வைக்கிறதுக்கெல்லாம் இருக்குது பாருங்க. எங்கள் வீட்டில் பவர் கட்டு, நான் புறவு மாட்டிக்கிட்டு இதை காமிச்சு தரேன் சரியா? இதை வந்து ப்ளக்கில் வந்து சொருவி பற்ற வைக்கணும். அடுத்தால அதுக்கு ஸ்டாண்டு கொஞ்சம் பார்த்து எடுத்து தான் பண்ணணும். இது வந்து ரிங் லைட் மாட்டுறதுக்கான ஸ்டாண்டு. நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி மேலே தூக்கிக்கிடலாம்.
ம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கு தூக்கிக்கிடலாம்.
ம்.
பார்த்தீங்களா?
ம்.
ம் இது வந்து ரிங் லைட் மாட்டுறதுக்கான ஸ்டாண்ட். சரி சரியா? ம் ரிங் லைட்டு ஸ்டாண்டில் மாட்டின பிறகு இப்படி தான் இருக்கும் நண்பர்களே. ஆக மொத்தம் நாகர்கோயிலுக்கு லைட் பார்ட்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு ring light, mic, selfie stick எல்லாமே வாங்கிட்டேன். இனிமே வாங்க வேண்டி வராதுன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் எல்லாம் என்னங்கிறத நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். சரியா? வீடியோ லைக் பண்ணிருங்க நண்பர்களே.